முழுமையாய் உணர்ந்த நல்லாசிரியர் வே கீதா அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கோவை மாவட்டத்தில் பட்டதாரி ஆசிரியர் இருக்காங்க. இவங்க தன்னுடைய புத்தகம், அதாவது என்எம்எம்எஸ் மாணவர்களுக்கான என்எம்எம்எஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரம் கேள்விகள் பதிலோட கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல நம்மளுடைய ஆன்லைன் கல்வி ரேடியோடைய ஆசிரியர்கள் கூட்டு முயற்சியால அந்த ஆயிரம் கேள்வியுமே குரல் பதிவா மாற்றி இதில் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் அந்த ஆயிரம் கேள்வியை மாணவர்கள் கேட்க முடியும். ஸோ இது யாருக்கு பயன்படும் நினைக்கிறீங்க? எந்த மாணவர்களுக்கு? முக்கியமாக எந்த மாணவர்கள் நினைக்கிறீங்க? பார்வை திறன் சவாலுடைய மாணவர்களுக்கு மிகவும் பயன்படும். இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லலை, ஆனால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல இருந்து எனக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க உங்களுடைய இந்த கல்வி ரேடியோவை நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், அதனால தொடர்ச்சியான அப்டேட்டை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்புங்கன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அது இந்த இடத்துல இதை சொல்லும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த ஆசிரியை தன்னுடைய அனுபவத்தையும் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு அம்சத்தையும் கூற வருகிறார். அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு கூடியுள்ள மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கும், வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும், மற்ற ஏனைய பெருந்தகையோர் அனைவர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், ஆசிரியர் அவர்களுக்கும் என் முதற்கண் முத்தான வணக்கங்களை கூறி என் உரையை தொடங்குகிறேன். நான் ஆன்லைன் கல்வி ரேடியோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கொரோனா டைம்லேயே நாங்கள் ஜாயின் பண்ணோம். என்எம்எம்எஸ் கொஷின்ஸு ப்ரிப்பரேஷனுக்காக நான் ஜாயின் பண்ணேன். அப்போ முதன் முதல்ல என்எம்எம்எஸ் கேள்விகளை எல்லாம் தொகுத்து பல்வேறு மாவட்டங்களில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அனுப்பி வந்தோம். திடீர்னு எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, ஏன் இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு புக்லெட்டாக போடக்கூடாது? நிறைய கொ- என்னதான் ஆஹ், எல்லா குழந்தைகளும் இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில்லாக ஆன்லைன் கல்வி ரேடியோ யூஸ் பண்ணுறாங்க, பண்ண முடியாத மாணவர்களும் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து புத்தகமாக போட்டால் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னுடைய நான் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் ரெடி பண்ணோம் என்எம்எம்எஸ்க்காக, அந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு புக்லெட்டாக போட்டேன். இந்த புக்லெட்டில் வந்து இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் வந்து ஆடியோஸில் வரும். அந்த ஆடியோஸ் எல்லாம் பார்வை திறன் சவாலுடைய மாணவர்கள் பயன்படுத்துகிறாங்க, மற்ற மாணவர்களும் பயன்படுத்தலாம். நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் வேலை செஞ்சுட்டு வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே கூட அஹ், இந்த கோ- கேள்விகளை எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டு எழுதுறது மூலமாக நிறைய பேர் வந்து அஹ், பயனடைகிறாங்க. மேலும் இந்த புத்தகத்தில் வந்து தௌசண்ட் கொஷின்ஸ் இருக்குது வித் ஆன்சர்ஸோட. இந்த ஆன்சர்ஸ் வந்து கடைசியாக கொடுத்துருக்கேன். நம்ம சப்போஸ் இந்த புக்லெட்டை வந்து உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா நான் பிடிஎஃப் இருக்கு என்கிட்ட அனுப்புகிறேன். இந்த கொஷின்ஸை வந்து அப்படியே ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்டு நம்ம ஆன்சர் வந்து பின்னால் தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே கூட டெஸ்ட் வச்சுக்கலாம்.
குழந்தைங்களுக்கு இந்த புக்கை வந்து நம்ம ஏதாவது ஒரு அமைப்புகள் மூலமாக, பல்வேறு அமைப்புகள் மூலமாக ஃப்ரீயாக கூட வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஈஸியாக கோச்சிங் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மூலமாக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து தொண்ணூற்றி ஒரு மாணவர்களை இந்த புத்தகத்தை பயன்படுத்தி நாங்கள் பாஸ் பண்ண வச்சோம். நான் வந்து இதில் சயின்ஸ் மட்டும்தான் கொஷின்ஸ் போட்டிருக்கேன். மற்ற டீச்சர்ஸ் நம்ம அடுத்த முயற்சியாக வந்து எல்லாரும் இணைஞ்சு என்எம்எம்எஸ்ல வர maths, social science, basic questions எல்லாமே போட்டோம்னா ஒரு ஃபுல் காம்பேக்ட் புக்காக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா. ஆனால் அந்த போடுறது வந்து ரொம்ப வேல்யூடு கொஷின்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னால் நம்மளுக்கு முன்னால் ஒரு N M M S புத்தகம் வந்து ஃபுல்லாக வந்திருக்குது. அதை பீட் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து மெதுவாக போனாலும் பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அனைவரும் கைகோர்த்தோம்னா கண்டிப்பாக அதையும் நம்ம நிறைவேற்றலாம். ஏன்னா நம்மக்கிட்ட திறமையான ஆசிரியர்கள் அனைவருமே இருக்கிறோம். எல்லாரும் ஒன்றிணைந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இந்த அவையில் வச்சுக்கிறேன். இந்த புத்தகம் வந்து N M M S மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் நடத்தக்கூடிய
துளிர் துளிர் துளிர்.
துளிர் அறிவியல் திறனை தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்ஸ் டேலண்ட் எக்ஸாம் மட்டும் வைக்கிறாங்க. அதில் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே எழுதலாம். அதில் வந்து தமிழ் வேர்ஷனும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே இருக்குது. அப்போ இந்த ஒரு புக்குனால ரெண்டு எக்ஸாமுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த N M M S விட கொஞ்சம் வந்து டஃப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அந்த துளிர் எக்ஸாம். அந்த துளிர் எக்ஸாமுக்கு பயன்படுத்தி என்னுடைய மாணவர்களை வந்து வருஷம் வருஷம் நான் எழுத வச்சு எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த போட்டி நிறைந்த காலத்தில் போட்டித் தேர்வுகளை எழுத வச்சு மாணவர்களை வந்து ஒரு கொஷினை பார்த்தோன்னையும் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து அவனை ஆன்சர் பண்ண வச்சோம்னா தான் அவனை வந்து கண்டிப்பாக நம்ம வேலைக்கு, ஒரு அரசாங்க வேலைக்கோ இல்லை ஒரு நல்ல உத்தியோகத்துக்கோ அவனை வந்து நம்ம வழிநடத்தி செல்ல முடியும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன். நீங்களும் பயன்படுத்துங்க. இனி வர காலங்களில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து துளிர் அறிவியல் திறனறி தேர்வை எழுதுங்க. அதுக்காக எழுத வைங்க மாணவர்களை. அதுக்காக இந்த புத்தகம் வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த புத்தகத்தை வந்து நான் இங்கே வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே பர்மிஷன் கேட்டோன்னே மேடம், மிஸ்ஸு எல்லாருமே வந்து ரொம்ப புன்முறுவலோட கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இதுக்கு வழிகாட்டுதலாக இருந்தது வந்து கார்த்திக்ராஜா சார் தான். அட்டைப்படம் முதல் கொண்டு அவருடைய ஐடியா தான். ஏன் மிஸ் நீங்கள் வேற ஏதோ ஒரு படத்தை தூக்கி போடுறீங்க, உங்கள் கிளாஸ் ரூமில் நீங்கள் என்எம்எம்எஸ்க்கு என்ன டீச் பண்ணுறீங்களோ அதவே நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி அட்டைப்படத்துலையும் ஐடியா கொடுத்ததும் அவர் தான். அப்புறம் எல்லாம் கியூஆர் கோடு ஸ்கேன்ஸ் பண்ணி கொடுத்தது எல்லாம் கம்பைல் பண்ணது எல்லாமே அவரோட ஒர்க் தான். நான் வந்து சும்மா எல்லா கொஷின்ஸையும் நடத்துனது மட்டும்தான் நான், என்னை வழி நடத்துனது அவரு தான். அந்த ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இதான் ஃபஸ்ட்டு புக்கு, என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு முயற்சியாக தான் இதை செஞ்சுருக்கோம். இன்னும் ஃபுல்லாக எல்லாமே செஞ்சால் ஒரு மன முழு நிறைவு, மன நிறைவு கிடைக்கும், பூரணத்துவம் பெறும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆழ்ந்த வேண்டுதல் இங்கே. அடுத்து இந்த புத்தகத்தை வந்து நான் இங்கே வெளியிடணும்னு சொல்லும்போது ஐயா சொன்னார், N M M S புத்தகம் மாமா எனக்கு தெரியும், நீங்கள் கீதாவா அப்படின்னு கேட்டார். அப்போ நம்ம எங்கேயோ இருந்து நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். நான் நினச்சிட்டு இருக்கேன் சாருக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து சொன்னோன்னையும் என் பேரை சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ நம்ம பட்ட பலனுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதே மாதிரி இந்த N M M S புத்தகத்தை மூலமாக எனக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிடச்சிது. அதுக்கப்புறம் பல்வேறு விருதுகள் கிடச்சிது. நம்ம விருதுகளுக்காக பயணிக்காமல் மாணவர்களுக்கு தான் பயணிக்கிறோம் அப்படிங்கிறது இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன உந்து ஒரு உத்வேகம், நம்ம இன்னும் மேலும் பணி நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விருதுகள் வந்து நம்மளையே முன்னேற்றி செல்லுது அப்படிங்கிறதையும் இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். நம்ம லாஸ்ட்டு இயர் வந்து நவம்பரில் தீபாவளி டைமில் வந்து நாங்கள் வானவில் மன்றம் மூலமாக ஒரு சிக்ஸ் டேஸ் நாங்கள் வந்து வானவில் மன்றம் மூலமாக டூர் போயிருந்தோம். Educational tour, foreign tour, South Korea போயிருந்தோம். அப்போ வந்து நம்ம இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோ புத்தகமும் N M M S book எல்லாத்தையும் ரெண்டு ஜேடி சார்ட்டையும் ஜேடி கோபிநாத் சார்ட்டையும் குமார் சார்கிட்டையும் நாங்கள் வந்து இந்த புத்தகத்தை கொடுத்தோம். ஆன்லைன் கல்வி ரேடியோடைய ஆண்டு மலர், N M M S book எல்லாமே கொடுத்தோன்னே அவர் வாங்கி பார்த்துட்டு அட்டை டு அட்டை அங்கேயே உட்காந்து அப்படியே ஒரு ஆர்வமாக அப்படியே புரட்டி பார்த்தாங்க. இத்தனை பேர் இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்குது, எதுனாலும் நீங்கள் என்ன ஹெல்ப்னாலும் கேளுங்க பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம எங்கேயோ இருந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் வந்து எல்லா விஷயங்களும் எல்லாத்துக்கும் ஃபார்வேர்டாகி போயிட்டே தான் இருக்குது. நம்மளை தான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே போய் நிற்கும் போதும் ஜேடி சார் அப்படி தான் சொன்னார், N M M S அப்படின்னு சொன்னேன், கீதாவாமா அப்படின்னாரு. ஆமாங்க சார் அப்படின்னு நாங்கள் வா வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு தான்மா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த என்னை வந்து அந்தளவுக்கு எனக்கு டைரக்டரேட் வரைக்கும் ஜேடி சார் வரைக்கும் எனக்கு தெரிய வச்சதே கார்த்திக்ராஜா சார் தான். அவருக்கு இங்கே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். நன்றி.